ஐந்து இளைஞர்கள் எனக்கு நிறைய பணம் கொடுத்து ஒரு இரவு தங்க என்னை அழைத்துச் சென்றார்கள். ஐந்து இளைஞர்களும் என்னுடன் தங்கள் இச்சையை நிறைவேற்றிக் கொண்ட போது திடீரென்று அவர்களின் ஆறாவது நண்பனும் வந்தான். ஆனால் அவன் அறைக்குள் நுழைந்தவுடன் கத்த ஆரம்பித்தான். ஏனென்றால் சூழ்நிலைகள் ஒரு நபரை அவன் ஒருபோதும் நினைக்காத அனைத்தையும் செய்யும்படி கட்டாயப்படுத்துகின்றன. அல்லது சில நேரங்களில் அதிகப்படியான ஆசைகள் ஒரு நபரை அழித்துவிடும் என்று சொல்லலாம். நானும் ஒருபோதும் நிறைவேற முடியாத ஆசைகளின் பயணத்தில் இறங்கிவிட்டேன். இரவு பனிரெண்டு மணி முதல் அந்த சிறிய அறையில் படுக்கையில் படுத்து கொண்டிருந்தேன். வலி உச்சத்தில் இருந்தது. ஆனால் நான் இதையெல்லாம் என் சொந்த விருப்பப்படி ஏற்றுக்கொண்டேன். என் உடைகள் பற்றியோ அல்லது அதில் எழுந்த கடுமையான வலி பற்றியோ எனக்கு எந்த உணர்வும் இல்லை. இரண்டு இளைஞர்கள் மட்டுமே என் தலை மற்றும் உடலில் காயம் ஏற்படும் அளவுக்கு என் நிலையை உருவாக்கினர். அவர்கள் என்னுடன் தங்கள் இச்சையை நிறைவேற்றிக் கொள்ள வந்தார்கள். நான் அவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் நேரம் கொடுக்க வேண்டியிருந்தது. என் வாழ்க்கையில் இப்படி ஒரு இரவு இருக்கும் என்று நான் ஒருபோதும் நினைத்ததில்லை. இவை அனைத்தும் அதிக விலை கொடுத்ததற்காக நான் இதை செய்து கொண்டிருந்தேன். எனவே பின்வாங்கும் கேள்விக்கே இடமில்லை. என்னுடைய பொறுப்புகளும் என் குடும்பத்தின் விருப்பங்களும் என்னை ஒரே இரவில் ஐந்து இளைஞர்களுடன் இரவை கழிக்க ஒப்புக்கொண்ட பாதைக்கு கொண்டு வந்தன. சாதாரண சூழ்நிலைகளில் ஒரு பெண் இப்படி நினைப்பது கூட சாத்தியமில்லை. ஆனால் நான் இக்கட்டான சூழ்நிலையில் இருந்ததால் இந்த முடிவை எடுக்க எனக்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. அவர்கள் அனைவரும் ஆரோக்கியமாக இருந்தனர். அந்த இளைஞர்களின் வலிமைக்கு முன்னால் நான் ஒன்றுமில்லாதவளாக இருந்தேன். ஒரு ஆண் என்னை தொட்டது இதுவே முதன்முறை. படுக்கைக்கு வந்த முதல் இரண்டு இளைஞர்களும் என்னை முழுமையாக கட்டுப்படுத்தி என்னை அவர்களின் இச்சைக்கு இலக்காக கொண்டனர். இரண்டு இளைஞர்கள் வெளியேறியவுடன் மூன்றாவது இளைஞனும் அறைக்குள் வந்தான். நான் ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்தேன். எனக்கு கொஞ்சம் நேரம் வேண்டும். ஆனால் அவன் எனக்கு அவ்வளவு நேரம் இல்லை, என்னுடைய நண்பர்கள் பலர் வெளியே காத்திருக்கிறார்கள் என்று சொல்ல ஆரம்பித்தான். அவன் சொல்வதை கேட்டு என் கண்களில் இருந்து கண்ணீர் வழிய ஆரம்பித்தது. அவன் உடனே என்னை நோக்கி நடந்து வந்து என் கண்ணீரை பொருட்படுத்தாமல் என் மீது அவன் ஆசையை தீர்த்து கொள்ள ஆரம்பித்தான். பொறுத்து கொள்ளும் சக்தி என் உடலில் குறைந்து கொண்டிருந்தது. நான் அவனை என்னிடமிருந்து விலக்கி வைக்க மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டிருந்தேன். ஆனால் அவன் என்னை மேலும் மேலும் கடுமையாக்க தொடங்கினான். அவன் இந்த விளையாட்டை ரசிப்பது போல தோன்றியது. நான் தள்ளும் போது அவன் முன்பை விட அதிக உற்சாகத்துடன் என் அருகில் வருவான். அதனால் இப்போது நான் அவனை தடுக்கும் தவறை செய்யவில்லை. எனக்கு நடக்கும் இந்த பேரழிவை அமைதியாக பொறுத்து கொண்டிருந்தேன். அவன் அரை மணி நேரம் தாகத்தை தணித்து கொண்டே இருந்தான். கிளம்பும் போது அவன் என் உடம்பில் பற்களின் அடையாளங்களை விட்டுவிட்டு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நிச்சயமாக என்னுடன் நேரத்தை செலவிடுவேன் என்று சொல்ல தொடங்கினான். முதல் இருவரும் வந்து சென்ற பிறகு நான் என் உடலை பார்த்தேன். என் உடலின் எந்த பகுதியிலும் காயங்கள் இல்லை. மூன்றாவது இளைஞன் என் மீது காயங்களை ஏற்படுத்தி என்னை வரம்பிற்கு மேல் காயப்படுத்தினான்.
அவன் பற்களின் அடையாளங்கள் எல்லா இடங்களிலும் தெரியும். பின்னர் மற்ற இரண்டு சிறுவர்களும் தலா ஒரு மணி நேரம் என்னை தங்கள் காமத்தின் இலக்காக வைத்திருந்தனர். அந்த இளைஞர்களுக்கு என் மீது எந்த ஆர்வமும் இல்லை. ஏன் அப்படி செய்ய வேண்டும் என்றால் அவர்கள் என்னுடைய ஒரு இரவை பெரிய தொகைக்கு ஈடாக வாங்கினார்கள். அவர்கள் தங்கள் பங்கை வசூலித்துக் கொண்டிருந்தார்கள். இந்த ஒரு இரவு என் வாழ்க்கையின் இருண்ட இரவாக மாறியது. என் நிலை மிகவும் மோசமாக தொடங்கியது. என்னால் சொந்தமாக செயல்பட முடியவில்லை. வலியால் மெதுவாக என் கண்கள் மங்கலாயின. பின்னர் அந்த இளைஞர்கள் தங்கள் ஆறாவது நண்பன் ஒருவன் வந்திருப்பதாக என்னிடம் சொன்னார்கள். எனக்கு அவர்களை மறுக்கவோ அல்லது எதிர்க்கவோ கூட தைரியம் இல்லை. அந்த இளைஞன் அறைக்குள் நுழைந்து என் படுக்கைக்கு அருகில் வந்தவுடன் என்னை பார்த்ததும் கத்த ஆரம்பித்தான். அவன் ஏன் கத்தினான் என்று தெரிந்தால் உங்களுக்கும் நெஞ்சு வலிக்கும். என் பெயர் டிவிங்கல். எனக்கு அப்பொழுது இருபத்தி இரண்டு வயது தான் ஆகியிருந்தது. நான் பட்ட படிப்பை முடித்திருந்தேன். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பட்ட படிப்பு என்பது ஒன்றுமில்லை. மக்கள் இன்னும் சாலைகளின் ஓரங்களில் தங்கள் பட்டங்களை கையில் ஏந்தி வாழ்கிறார்கள். வேலை தேட சென்றபோது இதை நான் சரியாக உணர்ந்தேன். ஒவ்வொரு நிறுவனத்திற்கு முன்பும் தங்கள் வேலைக்காக காத்திருக்கும் இளைஞர்களின் பெரிய வரிசை உள்ளது. இது போன்ற சூழ்நிலையில் என்னை போன்ற ஒரு பெண்ணுக்கு அனுபவமோ அல்லது பெரிய பட்டமோ இல்லாத போது ஒரு வேலை எப்படி கிடைக்கும்? ஆனால் வேலை தேடுவது எனக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது. ஏனென்றால் அப்பாவின் மரணம் எங்கள் நம்பிக்கையை உடைத்து விட்டது. குடும்பத்தில் அப்பா மட்டுமே வருமானம் ஈட்டும் ஒரே நபர். நாங்கள் மூன்று சகோதரிகளும் திருமணமாகாதவர்கள் வீட்டில் இருந்தோம். என் மூத்த சகோதரி படிக்காதவர். அதனால் தான் சம்பாதிக்கும் பொறுப்பு அவளுடைய தோள்களில் சுமத்தப்படாமல் என் தோள்களில் சுமத்தப்பட்டது. நான் வீட்டை விட்டு வெளியே வந்தபோது நான் அதிர்ச்சி அடைந்தேன். வெளி உலகம் மிகவும் எளிதானது என்று நினைத்தேன். ஆனால் இப்பொழுது அப்பா எங்களுக்கு சம்பாதிக்க எவ்வளவு கடினமாக உழைத்தார் என்பது எனக்கு புரிகிறது. எங்கள் ஆசைகளை நிறைவேற்றுவதற்காக நான் எப்போதும் அப்பா மீது கோபமாக இருந்தேன். என் கோபத்தில் அப்பாவின் முகம் எப்போதும் வெளிரி போயிருக்கும். அவர் என்னை மிகுந்த அன்புடன் அழைத்து, மகளே, கவலைப்படாதே, ஒரு நாள் உன் அதிர்ஷ்டமும் உயரும். ஆனால் அந்த நாள் வருவதை என்னால் பார்க்க முடியவில்லை என்று கூறுவார். பின்னர் அப்பா தூக்கத்தில் இறந்து விட்டார். காலையில் அப்பா எங்களுடன் இல்லை என்பதை நாங்கள் உணர்ந்த போது அப்பா எங்களுக்காக எவ்வளவு செய்திருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்தோம். அவர்கள் எங்கள் குடும்பத்தில் இருந்தவரை உலகின் தீய பார்வைகளையும் உணவு போன்ற அடிப்படை தேவைகளையும் நாங்கள் இழக்கவில்லை. அப்பா இறந்த சில நாட்களுக்கு எங்கள் அண்டை வீட்டாரும் குடும்ப உறுப்பினர்களும் எங்களுக்கு உதவினார்கள். பிறகு மெதுவாக எல்லோரும் தங்கள் வாழ்க்கையில் மும்முரமாகிவிட்டார்கள்.
இன்றைய உலகில் யார் யாருக்கு உணவளிக்க முடியும்? வேலை தேடுவதற்காக வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் எனக்கு ஏற்பட்டது. வெளி உலகம் பெண்களுக்கு எவ்வளவு கடினம் என்பதை உணர்ந்தேன். எனக்கு எந்த நிறுவனத்திலும் வேலை கிடைக்கவில்லை. ஏற்கனவே ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் ஒவ்வொரு நிறுவனத்திற்கு வெளியே நின்று கொண்டிருந்தனர். நான் பள்ளிக்கு வேலைக்கு சென்றேன். அரை நாளுக்கு மேல் வேலை செய்வதற்கு ரூபாய் ஆறாயிரம் மட்டுமே கிடைப்பதை கண்டதும் என் நிலை மோசமடைந்தது. அதில் எல்லா பணமும் வீட்டு செலவுகளுக்கே செலவிடப்பட்டது. இதிலும் ஒவ்வொரு பள்ளி மாணவரின் அனுபவத்தை பற்றி கேட்கும் போது நான் வாயடைத்து போவேன். நிறைய தேடியும் எனக்கு வேறு எந்த வேலையும் கிடைக்கவில்லை. எனவே என்னுடைய நண்பர் ஒருவரின் சகோதரியின் உதவியுடன் எனக்கு ஒரு பப்பில் பணியாளராக வேலை கிடைத்தது. நகரத்தின் நெரிசலான பகுதியில் அமைந்துள்ள ஒரு பப் அது. அங்கு எப்போதும் ஆண்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். மறுநாளே நான் வேலையில் சேர்ந்தேன். அந்த வேலையின் பணிகள் மிகவும் விசித்திரமாகவும் எனக்கு புதியதாகவும் இருந்தன. அவற்றை செய்து முடிக்க நான் நிர்பந்திக்கப்பட்டிருந்தேன். நிறைய மேக்கப் போட்டு தோள்களில் குட்டையான கூந்தலுடன் அரைகுறை ஆடையுடன் ஒரு மாடர்ன் பெண்ணாக நின்று கொண்டிருக்க வேண்டும். இந்த வேலையை செய்ய வேண்டுமா வேண்டாமா என்று இன்னும் முடிவு செய்யவில்லை. ஏனென்றால் அது எனக்கு மிகவும் கடினமான வேலை. என் அப்பா உயிரோடு இருக்கும் வரை நான் வீட்டை விட்டு வெளியேற வேண்டிய அவசியம் ஏற்பட்டதில்லை. மேலும் பப்பில் இவ்வளவு குட்டையான ஆடைகளை அணிந்து கொண்டு பல ஆண்கள் மத்தியில் நிற்பது எனக்கு மிகவும் மூச்சு திணற வைக்கும் வேலையாக இருந்தது. ஆனால் பசி ஒருவனை எதையும் செய்ய வைக்கிறது. நான் அங்கிருந்து வீடு திரும்பிய போது என் அம்மா வாசலில் கவலையுடன் நின்று கொண்டிருந்தாள். மகளே, மின்சார துறையினர் வந்து நம் வீட்டின் மின் இணைப்பை துண்டித்து விட்டார்கள் என்று கூறினாள். என் அம்மாவின் பேச்சை கேட்டதும் என் இதயம் கனத்து போனது. வெப்பம் உச்சத்தில் இருந்த அத்தகைய சூழ்நிலையில் மின்சாரம் இல்லாமல் வாழ்வது மிகவும் கடினமாக இருந்தது. ஆனால் கடந்த இரண்டு மாதங்களாக எங்களால் பணம் செலுத்த முடியவில்லை. அதனால் தான் எங்கள் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. அம்மாவின் கண்ணீர் எனக்கு இந்த முடிவை எடுக்க மிகவும் எளிதாக்கியது. நான் என் அம்மாவை கட்டிப்பிடித்து எனக்கு ஒரு நல்ல இடத்தில் வேலை கிடைத்து விட்டது என்றும் நாளை முதல் நான் வேலைக்கு செல்ல வேண்டும் என்றும் சொன்னேன். அம்மா என் தலையில் கை வைத்து, இப்போது நீதான் எனக்கு இருக்கும் ஒரே ஆதரவு, உன் இரண்டு சகோதரிகளுக்கும் நீதான் திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னாள். அம்மா என் தோள்களில் ஒரு பெரிய பொறுப்பை சுமத்தியிருந்தாள். இந்த பொறுப்பை எப்படி நிறைவேற்றுவது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் இந்த கடமையை நான் தான் நிறைவேற்ற வேண்டியிருந்தது. எனக்கு எங்கே வேலை கிடைத்திருக்கிறது என்று அம்மா கேட்டுக் கொண்டிருந்தாள். ஆனா எனக்கு எங்கே வேலை கிடைச்சுன்னு நான் அம்மா கிட்ட சொல்ல விரும்பல. அதனால நான் என் அம்மா கிட்ட ஒரு கம்பெனியில நல்ல வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னேன். என்னோட வேலை நேரம் மதியம் மூன்று மணியில இருந்து இரவு பதினோரு மணி வரை. இதை நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அம்மா கிட்டே சொன்னேன்.
என் வேலை நேரம் தெரிஞ்சுக்கிட்ட அவங்க இது என்ன கம்பெனின்னு ஆச்சரியமாக பார்க்க ஆரம்பிச்சாங்க. இது இருபத்தி நாலு மணி நேரமும் இயங்கும் ஒரு பன்னாட்டு நிறுவனம் என்று நான் பொய் சொன்னேன். அந்த நேரத்தில் எங்களுக்கு பணம் மிகவும் தேவைப்பட்டதால் மேலும் கேள்விகள் கேட்பதற்கு பதிலாக அம்மா என்னை முன்னேற்றத்திற்காக ஆசீர்வதித்தாள். மறுநாள் மதியம் இரண்டு மணிக்கு நான் வீட்டிலிருந்து பப்புக்கு கிளம்பினேன். என் விதி என்னை இங்கிருந்து எங்கு அழைத்துச் செல்லும் என்று எனக்கு தெரியவில்லை. பப்புக்கு வந்த பிறகு நான் என் உடையை மாற்றிக்கொண்டேன். மேலாளர் என்னை பப்பின் வாசலில் நிற்க வைத்து, இன்று உன்னுடைய முதல் நாள், அதனால் நீ அனைவரையும் மரியாதையுடன் வரவேற்க வேண்டும் என்று கூற ஆரம்பித்தார். மேலும் கோபமாக, நீ ஏன் இவ்வளவு சோர்வான முகத்துடன் வந்துள்ளாய்? முதலில் நீ மேக்கப் செய்ய வேண்டும் என்று கூறினார். மேனேஜரின் பேச்சை கேட்ட பிறகு எனக்கு வெட்கமாக இருந்தது. ஏனென்றால் நான் மேக்கப் எதுவும் இல்லாமல் இருந்தேன். அங்கிருந்த இன்னொரு பெண் தன் மேக்கப் கிட்டை எடுத்து எனக்கு ஒரு ஆழமான சிவப்பு நிறத்தை கொடுத்தார். அவள் என் முகத்தில் வேகமாக மேக்கப் போட ஆரம்பித்தாள். அதன் பிறகு நான் கண்ணாடியில் என்னை பார்த்தபோது நான் ஆச்சரியப்பட்டேன். நான் மிகவும் அழகாக இருந்தேன். நான் ஏற்கனவே நல்ல நிறமாகவும் மிகவும் அழகாகவும் இருப்பேன் என்பது எனக்கு தெரியும். ஆனால் சிறிது மேக்கப்பிற்கு பிறகு நான் முற்றிலும் பளபளப்பாக இருந்தேன். நான் கண்ணாடியில் என்னை பார்த்து கொண்டிருந்த போது அந்த பெண், உன் அழகை பார்த்த பிறகுதான் இந்த மக்கள் உன்னை இங்கே வைத்திருக்கிறார்கள், இல்லையெனில் வேலை செய்ய நிறைய பேர் இருக்கிறார்கள் என்று சொல்ல ஆரம்பித்தாள். எனக்கு இந்த வேலை கிடைத்தது என் திறமையால் அல்ல, என் அழகால் என்று எனக்கு தெரிந்தது. வேலையின் இந்த முதல் நாள் எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. நான் மதியம் மூன்று மணியிலிருந்து வாசலில் நின்று கொண்டு இங்கு வரும் ஆண்களையும் பெண்களையும் வரவேற்றுக் கொண்டிருந்தேன். பெண்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தது. பெரும்பாலும் ஆண்கள் தான் அதிகம் வந்து கொண்டிருந்தார்கள். இரவு முடியும் போது என் கால்கள் மிகவும் வலித்தன. நான் வீட்டிற்கு கிளம்ப புறப்பட்டேன். நள்ளிரவு பனிரெண்டு மணி அளவில் வீட்டை அடைந்தேன். அம்மா எனக்காக விழித்திருந்து காத்திருந்தாள். நான் அம்மாவுடன் அமர்ந்து இரவு உணவு சாப்பிட்டு விட்டு உடனடியாக படுக்கையில் படுத்துக் கொண்டேன். அந்நேரத்தில் நான் என் அப்பாவை ரொம்ப மிஸ் பண்ணினேன். அப்பா என் கோபத்தை ரொம்பவே பொறுத்துக்கிட்டார். ஆனா நான் எப்பவும் ஏதாவது ஒரு விஷயத்துல அவர் மேல கோபத்துல தான் இருப்பேன். கால் வலியில இருந்ததும் எப்போ தூங்கினேன்னு எனக்கு தெரியல. மறுநாள் மதியம் இரண்டு மணி வாக்கில் வீட்டிலிருந்து கிளம்பி மூன்று மணிக்கு வேலை செய்யும் இடத்தை அடைந்தேன். இன்று என்னை வரவேற்பறையில் நிற்க வைக்கவில்லை. மாறாக ஆர்டர் எடுக்கும் வேலை எனக்கு கொடுக்கப்பட்டது. இந்த வேலை எனக்கு கொஞ்சம் எளிதாக தோன்றியது. ஆனால் சிறிது நேரத்திற்கு பிறகு இந்த வேலை அவ்வளவு எளிதானது அல்ல என்பதை உணர்ந்தேன். ஆர்டர் எடுக்க நான் யாரிடம் சென்றாலும் அவர்களின் பெரும்பாலான ஆண்கள் என்னை தலை முதல் கால் வரை பார்த்து சிரிப்பார்கள். பதிலுக்கு நானும் சிரிக்க வேண்டியிருந்தது. ஏனென்றால் அது என் வேலையின் விதி. அவர்கள் வேண்டுமென்றே ஆர்டர்கள் கொடுக்க நிறைய நேரம் எடுத்துக்கொள்வார்கள். சில சமயங்களில் நான் ஆர்டர் எடுக்கும் போது மிக அருகில் வந்து கிசுகிசுப்பார்கள். அப்போது என் மூச்சு நின்றுவிடும். இந்த பப் என்னை போன்ற பணியாளர்களால் மட்டுமே இயங்குகிறது. இங்கு வரும் பெரும்பாலான ஆண்கள் பெண்களுக்காகத்தான் வருகிறார்கள் என்பதை இப்போது நான் நன்றாக உணர்ந்தேன்.
நாட்கள் வேகமாக கடந்து கொண்டிருந்தன. நான் இங்கு வேலை செய்ய தொடங்கி ஒரு மாதம் ஆகிவிட்டது. இந்த ஒரு மாதத்தில் நிறைய விஷயங்கள் நடந்தன. இரட்டை அர்த்த வார்த்தைகளை பரிமாறிக்கொள்வது மற்றும் ஆர்டர்கள் கொடுப்பது என்ற சாக்கில் அருகில் வரும் ஆண்களின் விசித்திரமான தோற்றங்கள், அது எனக்கு மிகவும் விசித்திரமாக இருந்தது. ஆனால் வேலையின் சிறப்பம்சம் என்னவென்றால் சம்பளத்தை தவிர ஒரு மாதத்தில் டிப்ஸாக நிறைய பணம் சேகரித்தேன். அந்த பணத்தை கொண்டு நான் மின்சார கட்டணத்தை செலுத்தினேன். மெதுவாக நான் பப்பின் சூழ்நிலைக்கு பழகி கொண்டிருந்தேன். ஒவ்வொரு இரவும் ஒரு அறையின் மூலையில் உள்ள மேஜையில் ஐந்து இளைஞர்கள் அமர்ந்திருப்பார்கள். நான் அவர்களிடம் ஆர்டர் எடுக்க செல்லும் போது அவர்கள் என்னை கூர்ந்து பார்ப்பார்கள். அவர்களில் ஐந்து பேரும் இருபத்தைந்து வயதுடைய இளைஞர்கள். இன்றும் நான் ஆர்டர் எடுக்க அவர்களிடம் சென்ற போது அவர்களில் ஒருவன், நீ இங்கே கட்டாயத்தின் பேரில் வேலை செய்கிறாய் இல்லையா என்று கேட்டான். நான் ஆம் என்றேன். அவன் உடனடியாக தனது விசிட்டிங் கார்டை எடுத்து என் முன் வைத்து, நீ மிகவும் ஒழுக்கமான பெண் போல இருக்கிறாய், உனக்கு எப்பதாவது ஏதாவது உதவி தேவைப்பட்டால் இதை நினைவில் கொள் என்று கூற தொடங்கினான். யோசிக்காமல் நான் அட்டையை எடுத்து என் பாக்கெட்டில் வைத்தேன். அவன் சிரித்தான். அதன் பிறகு இந்த போக்கு தொடங்கியது. தினமும் நான் அவங்க கிட்ட ஆர்டர் எடுக்க போகும்போது அவங்க ஐந்து பேரும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்பாங்க. இந்த தினசரி சந்திப்பினால நாங்கள் கொஞ்சம் நட்புடன் பழகினோம். ரெண்டாவது மாசமும் ஒரு கண்ணிமைக்கும் நேரத்துல கடந்து போயிடுச்சு. அப்புறம் ஒரு நாள் அம்மா, உங்க அக்காவுக்கு ரொம்ப நல்ல இடத்துல இருந்து திருமணம் வரம் வந்திருக்கு, அவங்க சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க விரும்புறாங்கன்னு சொன்னாங்க. அம்மா சொன்னதை கேட்டதும் எனக்கு கவலையா இருந்துச்சு. ஏன்னா இப்போ வீட்டு செலவுகளை மட்டும்தான் என் தோளில் சுமந்தேன். கல்யாண பொறுப்பை பத்தி யோசிக்கவே முடியல. அம்மா சொல்ல ஆரம்பிச்சாங்க, நீ உன் கம்பெனியில் கடன் வாங்கு, அது ரொம்ப பெரிய கம்பெனி தானே, ஒரு லட்சம் ரூபாய் கடன் வாங்குனா உன் அக்கா கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடலாம். என் அக்காவுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆகுது. அம்மா அவளை பத்தி ரொம்ப கவலையா இருந்தாங்க. இப்போது நான் பப்பில் ஒரு எளிய வேலை செய்து கொண்டிருக்கிறேன் என்று அம்மாவிடம் எப்படி சொல்ல முடியும்? எங்கிருந்து லட்சக்கணக்கான ரூபாய் கிடைக்கும்? அம்மா சொல்வதை கேட்டு நான் பதில் எதுவும் சொல்லவில்லை. ஆனால் என் அம்மாவின் கண்களில் நம்பிக்கை ஒளிர்ந்ததை என்னால் தெளிவாக காண முடிந்தது. எனக்கு நிறுவனத்திடமிருந்து கடன் கிடைக்கும் என்று அம்மா உறுதியாக இருந்தாள். என் பொய் என்னை எங்கே சிக்கலில் சிக்க வைத்தது என்று யோசித்துக் கொண்டிருந்தேன். மறுநாள் நான் வேலையில் எப்போதும் கவலையாக இருந்தேன். என்னுடன் வேலை செய்யும் பெண் இதை கவனித்தாள். அவள் என்னிடம், என்ன விஷயம் டிவிங்கள், இன்று நீ மிகவும் கவலையாக இருக்கிறாய் என்று கேட்க ஆரம்பித்தாள். நான் அவளிடம் என் அக்காவை திருமணம் செய்து வைக்க வேண்டும், என்கிட்ட பணமே இல்லை என்று சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டதும் இவ்வளவு செலவு செய்ய வேண்டிய அவசியம் என்ன, அவளுக்கு எளிமையாக திருமணம் செய்து அனுப்பி வையுங்கள் என்று திட்ட ஆரம்பித்தாள். அவள் சொன்னதை கேட்டு நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். ஆனா அவ சொன்னது சரிதான். இவ்வளவு ஆடம்பரம் செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு வீட்டுக்கு வந்த பிறகு என் அம்மா கிட்ட என் அக்காவை எளிமையா அனுப்பி வைக்க சொன்னேன். ஆனா நான் சொன்னதை கேட்டதும் என் அம்மா அவங்க எல்லோருக்கும் நம்ம பிரச்சனைகள் தெரியாதுன்னு திட்ட ஆரம்பிச்சாங்க.
அந்த பையனின் குடும்பம் ஏற்கனவே வரதட்சணைன்னு ஒரு நீண்ட பட்டியலை கொடுத்திருக்கு. உன் அக்காவை நான் வெறுங்கையா அனுப்பினா அவங்க வீட்டுக்காரர்கள் வாழ்நாள் முழுவதும் அவளை அவங்க சொல்றதை கேட்டுத்தான் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அம்மா சொன்னதை கேட்டு எனக்கு கோபம் வந்தது. அக்காவை இப்படி ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொன்னேன். அம்மா என் பேச்சை கேட்டு கோபப்பட்டு குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. பின்னர், கண்ணே, எப்படியோ உன் அக்காவுக்கு நல்ல இடத்துல இருந்து கல்யாணம் வரன் வந்திருக்கு. நீயும் அதனால தப்பு கண்டுபிடிக்கிற. உன் அப்பா இன்னைக்கு உயிரோட இருந்திருந்தா நான் உன்னிடம் கெஞ்ச வேண்டிய அவசியம் இருந்திருக்காது. அவங்க எப்படியாவது அவங்க பொண்ணுக்கு பணம் சேமித்திருப்பார்கள். அம்மாவின் கண்களில் கண்ணீர் வந்தது. அவள் சொன்ன வார்த்தைகள் என் இதயத்தை காயப்படுத்தின. அவள் சொன்னது சரிதான். அப்பா உயிருடன் இருந்திருந்தால் எப்படியாவது பணத்தை சேமித்து வைத்திருப்பார். நான் அம்மாவை கட்டிப்பிடித்து சீக்கிரமே பணத்தை ஏற்பாடு செய்வேன் என்று உறுதியளித்தேன். எனக்கு எங்கிருந்து இவ்வளவு பணம் கிடைக்கும் என்று எனக்கே தெரியவில்லை. ஒரு குடும்பத்தில் தந்தையின் பொறுப்பு எவ்வளவு உன்னதமானது. அவர் தனது உயிரை பணயம் வைத்து குழந்தைகளுக்காக வாழ்க்கையின் அனைத்து மகிழ்ச்சியையும் தருகிறார். அந்த இடத்தை பிடிப்பது எனக்கு மிகவும் கடினமாக இருந்தது. நாட்கள் இப்படி சிக்கலில் கழிந்தன. நான் பப்பின் மேலாளரிடம் பணத்தை பற்றி பேசினேன். ஆனால் நான் சொல்வதை கேட்ட பிறகு அவர் என்னை பார்த்த விதம் வித்தியாசமாக இருந்தது. அந்த ஐந்து இளைஞர்களும் தினமும் பப்பிற்கு வருவார்கள். நான் அவங்க கிட்ட ஆர்டர் எடுக்க போனப்போ ஒருவன் என்னை பார்த்து, என்ன விஷயம், இன்னைக்கு உன் முகம் முழுக்க வெளியேறி போச்சு என்றான். அவன் சொல்றதை கேட்ட பிறகு என் கண்களில் ஏன் கண்ணீர் வந்திருக்குன்னு எனக்கு தெரியல. அவன் என் பிரச்சனையை நான் சொல்லணும்னு திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பிச்சான். எனக்கு பிடிக்கலனாலும் நான் என் பிரச்சனையை அவனிடம் சொன்னேன். ஏனென்றால் நான் என் வலியை வெளிப்படையாக வெளிப்படுத்தி நிவாரணம் பெறக்கூடிய ஒருவரை தேடிக்கொண்டிருந்தேன். நான் சொல்வதை கேட்டதும் அவன் முகத்தில் ஒரு புன்னகை வந்தது. அவன், இவ்வளவு சிறிய விஷயத்திற்கு நீ ஏன் மிகவும் கவலைப்படுகிறாய்? உனக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தால் எங்களை நினைவில் வைத்துக்கொள் என்பதற்காக நான் எங்கள் விசிட்டிங் கார்டை உனக்கு கொடுத்தேன், நினைவில்லையா என்று சொல்ல தொடங்கினான். நான் அவர்களின் முகங்களை ஆச்சரியத்துடன் பார்க்க ஆரம்பித்தேன். அந்த ஐந்து தெரியாத இளைஞர்கள் எனக்கு பணம் கொடுப்பார்கள் என்று கூட என்னால் நினைக்க முடியவில்லை. ஆனால் அந்த ஐந்து பேர் உடனடியாக எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்க சம்மதித்தனர். நான் அவர்களை பார்த்துட்டு இருந்தேன். ஒரு லட்சம் ரூபாய் கொடுப்பது அவர்களுக்கு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் நான் அவர்களுக்கு ஏதாவது பிரயோஜனமா இருக்கணும். அவங்க சொல்றதை கேட்டதும் எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த இளைஞர்களுக்கு என்ன தேவை என்பது புரிய எனக்கு அதிக நேரம் ஆகல. நான் ஒரு மரியாதைக்குரிய குடும்பத்தை சேர்ந்தவள், என்னால் எந்த தவறும் செய்ய முடியாதுன்னு பதட்டமா சொன்னேன். அவன் சிரிக்க ஆரம்பிச்சு, நாங்க ஒரு வாய்ப்பை மட்டும்தான் கொடுத்திருக்கோம், அதை செய்வதும் செய்யாததும் உன் விருப்பம் என்று சொன்னான். ஆனால் இன்றைய உலகில் யாரும் எதிர்பலன் கிடைக்காமல் எதையும் கொடுக்க மாட்டார்கள். அது உங்கள் நெருங்கிய உறவினராக இருந்தாலும் கூட. அவன் சொன்னது முற்றிலும் சரி. ஆனால் என் மானத்தை அடமானம் வைத்து ஒரு லட்சம் ரூபாய் பெற நான் விரும்பவில்லை.
அதனால் நான் அவனை நேரடியாக மறுத்துவிட்டேன். அந்த சூழ்நிலையால் நான் முற்றிலும் சோர்வடைந்து வீடு திரும்பிய போது என் அம்மாவும் சகோதரியும் எனக்காக காத்திருந்தனர். அக்காவின் மாமியார் வந்திருந்தார்கள். அவர்கள் ஒரு மாதத்திற்கு பிறகு திருமணம் வைத்துக் கொள்ளலாம் என்றும், அவர்கள் தங்கள் இளைய மகனுக்கு உன் தங்கை பிரெட்டியை பெற விரும்புகிறார்கள், இந்த வழியில் இரண்டு திருமணங்களும் ஒரே செலவில் நடக்கும் என்று அம்மா என்னிடம் கூறினாள். பிரெட்டியின் திருமணத்தை பற்றி கேள்விப்பட்டு நான் மகிழ்ச்சி அடைந்தாலும் ஒரு மாத காலத்தை பற்றி கேள்விப்பட்டு நான் பயந்தேன். பண ஏற்பாடு எதுவும் செய்ய முடியவில்லை. என் அம்மா என்னை மிகவும் நம்பிக்கையுடன் வைத்திருந்தாள். நான் என் அக்காவின் முகத்தை பார்த்தேன். நீண்ட காலத்திற்கு பிறகு மகிழ்ச்சியின் பிரகாசம் தெரிந்தது. அக்காவின் மாமியார் குடும்பத்தினரையும் சந்தித்தேன். அவங்க உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க. ஆனா இன்றைய உலகத்துல வரதட்சணை இல்லாம எளிமையா மணப்பெண்ணை அனுப்பி வைக்கிறவங்க யாரு? அவங்களும் அதே சமூகத்துலதான் வாழ்ந்தாங்க. என் சகோதரிகளோட சந்தோஷம் எப்பவும் நிலைத்திருக்கணும்னு நான் ஆசைப்படுகிறேன். கல்யாண தேதியை நிர்ணயிச்சதும் பணம் ஏற்பாடு செய்யணும்னு அம்மா கிட்ட சொன்னேன். என் வார்த்தைகளை கேட்டதும் வீட்டில் மகிழ்ச்சி அலை வீசியது. ஆனால் இந்த மகிழ்ச்சியின் மரியாதையை கெடுப்பதற்கு ஈடாக இருக்க போகிறது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. மறுநாள் நான் அந்த ஐந்து இளைஞர்களுக்கும் சம்மதித்தேன். அவங்க சிரிச்சுக்கிட்டு நீ கண்டிப்பா வருவான்னு எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க. அந்த ஐவரும் என்னை ஒரு இரவு தங்க அழைத்து செல்வது பற்றி பேசினாங்க. அதனால் நான் வீட்டில் இந்த மாத கடைசியில் கம்பெனியில் நிறைய வேலை இருக்கு, ஒரு இரவு கம்பெனியில் கழிக்க வேண்டியிருக்கும். அந்த நிறுவனம் என்னுடைய கடனை அங்கீகரித்து விட்டது, அதனால் தான் நான் அதற்கு ஒப்புக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன் என்று அம்மா கிட்ட சொன்னேன். கடன் அங்கீகரிக்கப்பட்டதை கேள்விப்பட்டு என் அம்மா மிகவும் மகிழ்ச்சி அடைந்து இரவு தங்கவும் அனுமதித்தாள். பப்பில் இருந்து வேலையை முடித்து வெளியேறிய பிறகு நான் அந்த ஐந்து இளைஞர்களுடன் சென்றேன். அந்த ஐந்து பேரும் என்னை கொடூரமாக நடத்தினார்கள். அவர்களுடைய ஆறாவது நண்பன் உள்ளே வந்ததும் என்னை பார்த்து அவன் கத்தினான். ஏனென்றால் படுக்கை முழுவதும் நனைந்திருந்தது. நான் என் வாழ்க்கையின் கடைசி மூச்சை எடுத்துக் கொண்டிருந்தேன். அவன் உடனடியாக என்னை தன் கைகளில் தூக்கி கொண்டு காரில் ஏற்றி ஒரு சிறிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றான். அங்கு பல மணி நேரம் ஐசியூவில் இருந்த பிறகு என் உடல்நிலை கொஞ்சம் மேம்பட்டது. ஆனால் என் காயமடைந்த உடல் என் அழிவுக்கு ஒரு சான்றாக இருந்தது. அந்த இளைஞன் அந்த ஐந்து பேரின் நண்பன். ஆனால் அவனிடம் இன்னும் கொஞ்சம் மனிதாபிமானம் இருந்தது. அவன் என்னில் அன்பை கண்டான். இல்லை என்றால் நான் அந்த படுக்கையில் இறந்திருப்பேன். நான் என் அம்மாவுக்கு போன் செய்து வேலை இன்னும் முடியவில்லை, நான் இன்னும் நிறுவனத்தில் இருந்து வெளியேறவில்லை என்று சொன்னேன். அந்த பையன் மருத்துவமனை செலவுகளை தானே ஏற்றுக்கொண்டு தன் நண்பர்களிடமிருந்து ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வாங்கி எனக்கு கொடுத்தான். அந்த ஐந்து பேரும் மிகவும் பணக்கார தொழிலதிபர்களின் மகன்கள்.
அவர்கள் விரும்பினால் என் வாழ்க்கையை அழிக்காமல் எனக்கு உதவி செய்திருக்க முடியும். நான் குணமடைந்த பிறகு மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டேன். பணமும் எனக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் இப்போது எதுவும் முன்பு போல் இல்லை. அந்த ஆறாவது இளைஞன் தனது தொழிற்சாலையில் எனக்கு வேலை வாங்கி கொடுத்தான். மேலும் நான் அங்கு மரியாதையுடன் வேலை செய்ய முடியும் என்று உறுதியளித்தான். இன்று என் இரண்டு சகோதரிகளுக்கும் திருமணம் நடந்தது. நான் அந்த இளைஞனின் தொழிற்சாலையில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். இன்றைய உலகில் எந்த காரணமும் இல்லாமல் உதவி செய்பவர்களின் எண்ணிக்கை கிட்டத்தட்ட மிக குறைவு என்பதை நான் நன்றாக அறிந்திருந்தேன். வேலை செய்யும் பெண்களை மரியாதையுடன் பாருங்கள். ஏனென்றால் அவர்கள் மிகவும் உதவியற்ற சூழ்நிலைகளில் தங்கள் வீட்டை விட்டு வெளியேறுகிறார்கள். அவர்கள் இறுக்கமான குட்டையான ஆடைகளை அணிந்து பப் வாசலில் நின்றாலும் கூட. நன்றி.